சரி சரி, ஆரம்பிக்கலாமா? யார் ஃபர்ஸ்ட் வைக்கிறது?
நீங்களே வைங்களே பாப்போம். நீங்களே வச்சு ஆரம்பிங்க பாப்போம்.
அக்கா என்னக்கா இப்படி வச்சுட்டாரு சூர்யா? இப்ப என்னக்கா பண்ணுவ நீ? இருடி பூமாரி, அதான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் நானு. கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கு, கொஞ்ச நேரம் இரு. அக்கா என்ன பண்றேன்னு பாரு. அக்கா என்னக்கா நீ இப்படி தோக்க போறியே? போக்கா, நீ ஜெயிக்க நேரம் உன்னை சப்போர்ட் பண்ண பாருக்கா. சரி சரி விடுடி, இரு அடுத்த ஆட்டம் பாத்துக்கலாம். நம்ம அடுத்த ஆட்டம் ஜெயிப்போம். இரு. சரி என்ன பண்றது, கொஞ்சம் யோசிச்சு வச்சிருக்கலாம்.
என்ன ஃபர்ஸ்ட் ஆட்டமே தோத்துட்டீங்க? சரி வாங்க அடுத்த ஆட்டம் விளையாடுவோம்.
ஏன் மாப்பிள, உங்க தங்கச்சி எங்க? தங்கச்சி வரலையா? அவங்களும் வந்திருக்கலாம்ல. அவங்களும் வந்திருந்தா நம்ம 4 பேர் சேர்ந்து ஜாலியா ஏதாவது வேணும் வேற ஏதாவது கூட விளையாடி இருக்கலாம்.
மணிமேகலையா? அவ வந்திருப்பாதான். அவளுக்கு இப்ப செமஸ்டர் எக்ஸாம் நடந்திருக்குல, அதனால தான் போயிட்டா. இல்ல என் கூடயே வந்திருப்பா.
ஓஹோ சரி சரி சரி, இப்ப நீங்க தான் ஜெயிச்சீங்க. நீங்களே முதல்ல காய வைங்க. எல்லா காயும் வச்சாச்சு, நகத்துங்க.
வச்சிட்டீங்களா? நல்லா அழகா வச்சிருக்கீங்க. இப்பயும் நான் தான் ஜெயிக்க போறேன் பாருங்க.
வாங்க வாங்க பாப்போம் எப்படி ஜெயிக்கிறீங்கன்னு. ஆட போக்கானி, நீ ஏன் கூட தான் சும்மா விளையாடி விளையாடி ஜெயிச்சிருக்க போல இத்தனை நாளா. நான் ஏதோ கொஞ்சம் விளையாட தெரியாம விளையாடினாலதான் நீ ஜெயிச்சிருக்க போலக்கா. உனக்கு அந்த அளவுக்கு விளையாடவே தெரியல. சரிடி சரிடி, சும்மா விட்டா அளந்துக்கிட்டே போவ. சரி நீ விளையாடு பாக்கும், நீ வேணா மாப்பிள்ளை கூட விளையாடு. சரி நான் விளையாடுறேன். ஏய் பூமாரி, புருஷன் சொல்லிட்டுலாம் விட்டு கொடுக்க கூடாது. என்ன போட்டினா போட்டி தான், ஜெயிக்கணும் சரியா? சரிக்கா, இருக்கா இருக்கா விளையாடிடுறேன். சூர்யா சார் நீங்களே ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க.
அப்படியா? சரி.
ஆ, நல்லா விளாடுற பூமாரி.
ஐயோ, தோத்துட்டேனே நானு. ஹலோ, வீட்ல யார் இருக்கீங்க? வெளியே வாங்க. ஹலோ, உங்க பேர் என்னம்மா? மேடம், மேடம், என் பேர் ராணி மேடம். சரிம்மா, உன் பையன் எங்க? உன் பையன் சக்தி வேலுன்றவன் எங்கம்மா? இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, விசாரிக்கணும். எங்க அவன்? மேடம், உள்ளதான் மேடம் இருக்கான். கூப்பிடுங்க, உங்க பையன் சக்தி வேலை கூப்பிடுங்க, விசாரிக்கணும். ஏய் சக்தி, சக்தி, இங்க வாடா. அண்ணி, என்ன நீ போலீஸ் வரைக்கும் விஷயத்தை எடுத்துட்டு போயிருக்கீங்க? ஏன் நீ நான் தான் பேசுறேன்னு சொன்னேன். ஆமா, வேற என்ன பண்ண முடியும்? ஆ? அந்த பொறுக்கி நாயி என்ன இல்ல இல்லன்னு சொல்றான். அப்ப என்ன என் பொண்ணு தப்பானவளா? அப்ப என் பொண்ணு எங்கேயோ போயிட்டு வந்ததா அர்த்தம். அவன் தப்பு பண்ணது இல்லாம வாய்க்கு சாம நான் இல்லைன்னு சொல்றான். அதனால தான் போலீஸ்க்கு போனேன். என்னப்ப? மேடம், இவன் தான் மேடம், அவனை புடிங்க மேடம். ஏப்பா, உன் பேரு தான் சக்தி வேலா? ஆ?
ஆமா மேடம், என் பேர் தான் சக்திவேல். நான் தான் சக்திவேல்.
டேய், எதுக்கு நான் அந்த பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்கன? ஆ? அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இப்போ என்ன பதில் சொல்ற நீ?
இல்ல மேடம், நான் தப்பு பண்ணல மேடம். நான் எந்த தப்பு பண்ணல. அந்த பொண்ணு என் மேல தப்பா புரிஞ்சிருக்குது மேடம். எங்க அம்மா மேல சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல மேடம். இதுதான் உண்மை மேடம்.
டேய், என்னடா நீ தப்பு பண்ணல சொல்ற? அந்த பொண்ணு நீ தான் காரணம் சொல்லுது, நீ என்னடா தப்பு பண்ணலன்ற?
இல்ல மேடம், நான் தப்பு பண்ணல மேடம். இதுக்கு நான் காரணம் இல்லை. நீங்க என் மேல எந்த கேஸ் போட்டாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நான் கோர்ட் வரைக்கும் வந்து வாதாட தயாரா இருக்கேன். ஆனா இந்த தப்புக்கு நான் காரணம் இல்லை மேடம்.
ஏமா கலைவாணி, கலைவாணி, அவன் என்ன சொல்றான் கேட்டியா இல்லையா? அவன் இந்த தப்புக்கு காரணம் இல்ல சொல்றான். நீ இதுக்கு என்ன பதில் சொல்ற? நீ சொல்லு. அவன் தான் காரணம் நீ உறுதியா சொன்னா எஃப்ஐஆர் நான் ஃபைல் பண்ணி இது கேஸா பண்ணி கோர்ட் வரைக்கும் இந்த கேஸ் போகும். பரவாயில்லையா? ஆ, இதுக்கு சம்மதமா? அவன் இதுக்கு தயாருன்னு சொல்றான். நீ இதுக்கு தயாரா சொல்லு, நான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றேன். ஆ? இது நான் ஏன் உன்கிட்ட கேக்குறேன்னா, எஃப்ஐஆர் ஃபைல் பண்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸ் போனா உன்னோட விஷயம் தான் பாதிக்கப்படும், நீ தான் அவமானப்படுவ. சரியா? இவன் தான் காரணம்னா சொல்லு, நான் கண்டிப்பா போயிட்டு கோர்ட் கேஸ் வரைக்கும் நான் எடுத்துட்டு போறேன். இல்லையா நீ உண்மையை சொல்லு, என்ன காரணம்னு. ஆ? இவன் காரணம் இல்லையா இதுக்கு?
சொல்லுடி, உன்னதான் மேடம் கேள்வி கேக்குறாங்க, பதில் சொல்லு. இந்த நாய் தான் காரணம் சொல்லு. மேடம், மேடம், வேணாம் மேடம், நான் கொடுத்த கேஸ் வாபஸ் பண்ணிக்கிறேன். நீங்க இதுக்கு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண வேண்டாம். இது இது என்ன ஏதோ அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்குது. மாமா அவர் பண்ண தப்ப ஒத்துக்க மாட்டாரு. அவர் உண்மையை மறைக்கிறதுக்காக பேசுறாரு. அவரு திரும்ப திரும்ப பேசுறதே எனக்கு ஏதோ கஷ்டமா இருக்குது, மனசு கஷ்டப்படுது மேடம். நான் ஏதோ தப்பான மாதிரி, அதனால நான் கேஸ் வாபஸ் பண்ணிக்கிறேன். அவரு ஒத்துக்கலனாலும் பரவாயில்ல, நாங்க பேசிக்கிறோம் மேடம். என் வாழ்க்கை வீணா போச்சு, அது வீணா போனதாவே இருக்கட்டும். இதே டிவி கேஸ்ல போய் எல்லாம் மீடியாவுல காட்டினீங்கன்னா என்னால அதை தாங்கிக்க முடியாது, நான் செத்துருவேன் நானு. அதனால நான் இந்த அசிங்கத்தோட இருந்துக்கிறேன். ஏய் கலைவாணி, என்னடி நீ இப்படி பேசுற? அவ்வளவுதானே உன் வாழ்க்கை, அவ்வளவுதான் போச்சா? ஐயோ கடவுளே, கடவுளே. அண்ணி, அண்ணி, கலைவாணி வாழ்க்கை ஒண்ணு அப்படி போயிடாத அண்ணி. நீங்க கவலைப்படாதீங்க. தப்பு நடந்து நடந்து போச்சு. என் பையனை உன் பொண்ணை கட்டிக்க சொல்றேன், கட்டிக்க சொல்றேன் அண்ணி. ஏம்மா கலைவாணி, கலைவாணி, அந்த பையனோட அம்மா சொல்றதுல உனக்கு சம்மதமா? ஆ? இதுக்கு இவன் தான் காரணம்னு நீ சொல்ற. இந்த விஷயம் வெளியே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற, அது எனக்கு புரியுது. சரி, நீ அவனே கல்யாணம் பண்ணிக்கிறியா? ஐயோ, எது நடக்க கூடாது நினைச்சுடா, அது சுத்தி வீதி திரும்ப நடக்க வருதே. கலைவாணி, இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? அம்மா, இப்ப என் கையில ரெண்டே ரெண்டு முடிவு தாம்மா இருக்குது. ஒண்ணு வாழணும், இல்ல சாவணும். இது ரெண்டுல நீ என்ன சொல்றமா? நான் வாழவா சாவா? ஐயோ, வாழவா சாவான்னு கேட்டா உன்னை பெத்தவ நான் என்னடி சொல்லுவேன்? வாழணும் தாண்டி சொல்லுவேன். சரிம்மா, அப்படின்னா எனக்கு இருக்கிற ஒரே முடிவு, நான் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறேன். மேடம், எங்க அத்தை சொன்ன மாதிரி நான் எங்க மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் மேடம்.
ஏமா ராணி, சரி நீங்க சொன்னனால அந்த பொண்ணு இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்குது. அதனால அந்த பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்காம உங்க பையனுக்கு அந்த பொண்ணை கட்டி வைங்க, சரியா? இதுல ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை வந்தது நான் அப்புறம் கேஸ் போட வேண்டிய நிலைமை வந்துடும், பாத்துக்குங்க. நான் போயிட்டு வரேன். ஏமா நான் போயிட்டு வரேம்மா. ஏதாவது பிரச்சனைனா அங்க வாங்க. கலைவாணி வாடி, வீட்டுக்கு போலாமா? எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாமா?
100, 200, 300, 400, 1000, அப்புறம் 1, 2, 3, 4, 5, 2000, 2700 ரூபா இருக்கு. அப்ப இன்னும் எவ்வளோ தேவைப்படுது? அது ஒரு ரெண்டு மூணு போட்டாலும், அது ஒரு ரெண்டு மூணு போட்டாலும் ரெண்டு இதில் ஒன்று மூணு. அப்போ இன்னும் எவ்வளோ தேவைப்படுதுன்னா, அப்போ இன்னும் வந்து 3400 ரூபா தேவைப்படுதா? சரி.
சம்மந்தியம்மா, சம்மந்தியம்மா.
வா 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 புஷ்பா, வா வா.
சம்மந்தியம்மா, விசேஷத்துக்கு வராததுக்கு என்ன மன்னிக்கணும். நீங்க என்ன கூப்பிடும் போதே தெரியுது கோச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு. என்ன பண்றது சம்மந்தியம்மா? என் பையன் சொல்லியிருப்பானே என்ன காரணம்னு, வர முடியாம போயிடுச்சு சம்மந்தியம்மா.
சொன்னான்தான், ஆனா அதெல்லாம் ஒண்ணும் ஏத்துக்கிற மாதிரி இல்ல புஷ்பா. சரி, நீ வரணும்னு விருப்பப்படல, அவ்வளவுதான். வரணும்னு நினைச்சிருந்தா வந்திருக்கலாம்.
ஐயோ சம்மந்தியம்மா, நான் வரணும் தான் சம்மந்தியம்மா நினைச்சேன். எங்க வீட்டுக்காரு தான் அவசியம் வந்தே ஆகணும், பத்திரப்பதிவு செஞ்சே ஆகணும், அதுக்கப்புறம் வேற ஒரு நாள் பண்ண முடியாதுன்னு சொல்லி என்னை இட்டுன்னு போயிட்டாரு சம்மந்தியம்மா. இல்லைன்னா நான் வந்திருப்பேன், வர முடியாதுன்னு நினைச்சு அங்க நான் வருத்தப்பட்டுட்டு தான் இருந்தேன் தெரியுமா? நான் மனசார வரணும் தான் நினைச்சேன் சம்மந்தியம்மா, வரக்கூடாதுலாம் என்ன இல்லை சம்மந்தியம்மா. ஐயோ, நான் எப்படி உங்ககிட்ட சொல்லி புரிய வைப்பேன்?
சரி சரி சரி, விடு புஷ்பா, வரல விடு. ஏன் விசேஷம் நல்லபடியா முடிஞ்சிச்சு, ஏன் அப்புறம் அதை பத்தி பேசிக்கின்னு விடு. என்ன விஷயமா இப்போ வந்திருக்கிற? கொஞ்சம் சரியா நின்னு நிற்கிற, உட்காரு.
ஒண்ணுல சம்மந்தியம்மா, அதான் என் பையன் ராகுலுக்கும் உங்க பொண்ணு சந்தியாவுக்கும் கல்யாணத்தை பத்தி தான். நிச்சயதார்த்தம் இந்த பூமாரி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம்னு சொல்லியிருந்தீங்க. அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, எப்ப நிச்சயதார்த்தம் வைக்கலான்னு பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன் சம்மந்தியம்மா.
ஓஹோ, அதுக்கா? சரி சரி, இப்ப என்ன சொல்ல வர நீ சொல்லு, விஷயத்தை நேரடியா சொல்லு பாப்போம். ஆ, நீ எதுக்கு இப்ப இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ற? நிச்சயதார்த்தம்ன்றது என்னைக்கு பண்ணணும் நீ முடிவு பண்ணிருக்கிற? இது மூலியமா என்ன நடக்கணும்னு ஆசைப்படுற? எல்லாத்தையும் சொல்லு பாப்போம்.
ஐயோ, என்ன சம்மந்தி அம்மா நீங்க வேற மாதிரி பேசுறீங்க? முன்னாடி சொன்னதா இது ஒரு ஆசை. இன்னொன்னு எப்படி சொல்றது, நானு உங்க பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கிறா, நான் விருப்பப்படுறேன், அவ்வளவுதான் சம்மந்தி அம்மா. நீங்க அப்புறம் என்ன எதிர்பார்க்கறீங்கன்னா எனக்கு புரியல.
புரியலன்னா அப்படி இல்ல புஷ்பா, என்ன நான் உன் வீட்ல இருந்து பொண்ணு எடுத்திருக்கிறேன், இப்ப நீ என் வீட்ல இருந்து பொண்ணு எடுக்கணும்னு ஆசைப்படுற. இப்ப நான் உனக்கு கேட்ட சீர்சனத்தை எல்லாத்தையும் நீ திரும்ப என்கிட்ட இருந்து கேட்க போறியா என்ன? அத சொல்லு முக்கியமா, அதான் எனக்கு விஷயமே. சீர்சனம், பணம், நகை, இத பத்தி தான் எனக்கு முக்கியம். நீ என்ன சொல்ல வர? நீ இதெல்லாம் வேணும், நான் நீங்க போட்டதை விட அதிகமா எதிர்பார்க்கறீங்களா, அந்த அளவு எதிர்பார்க்கறீங்களா?
ஐயோ சம்மந்தி அம்மா, நான் அதை பத்தி எதுவுமே நினைக்கல சம்மந்தி அம்மா. சீசனத்தை பத்தியே என்னோட எண்ணமே கிடையாது. உங்க பொண்ணு சந்தியா எனக்கு மருமவளா வரணுன்ற மட்டும்தான் சம்மந்தி அம்மா நான் நினைக்கிறேன், வேற எதுவுமே இல்லை. அதை பத்தி நான் அப்புறம் பேசிக்கலாம்.
பாரு புஷ்பா, அப்புறம் பேசிக்கலாம் கிப்புறம் பேசிக்கலான்றதுலாம் எனக்கு வேணாம். நான் என்ன சொல்றேன்னா, நான் அந்த சீசனத்தை பத்தி நான் பேசுறேன், நல்லா கேட்டுக்கோ. இப்ப நீங்க எங்களுக்கு செஞ்சீங்க பாத்தீங்களா, அதே அளவு செய்ய நீங்க எதிர்பார்க்க கூடாது. நான் என் பொண்ணுக்கு இவ்வளவுதான் செய்வேன் அப்படின்னு தான் நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். அது உங்க வீட்டுல கொடுக்கணும் இல்ல, வேற எங்க கொடுத்தாலும் இவ்வளவுதான் செய்யணும் தான் நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன். அதை தான் இப்பயும் செய்வேன் நானு, சரியா? அதுல எந்த இதுவும் சொல்லக்கூடாது.
ஐயோ சம்மந்தி அம்மா, அதை பத்திலாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாது சம்மந்தி அம்மா. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, அது போதும் எனக்கு. எங்க வீட்டுல எல்லாம் சொத்து பத்துலாம் இருக்குது, நான் ஏன் கேட்க போறேன்?
அப்படியா? சரி, அதையும் நான் தெளிவா சொல்லிடுறேன். என்ன பவுனுன்னு பார்த்தா நான் ஒரு 30 பவுன் தான் போடுவேன். அதுக்கு மேல என்னால போட முடியாது. அவ்வளவுதான் என் பொண்ணுக்கு நான் போட்டு கட்டி கொடுக்கணும்னு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். சரியா? அப்புறம் வண்டி வாங்கி கொடுப்பேன், அவ்வளவுதான். கார்லாம் எதுவும் வாங்கி தர மாட்டேன். மற்றபடி பணம்லாம் எதுவும் ரொக்கமா கொடுக்க மாட்டேன். அப்புறம் என்ன, வேற என்ன வேணும்? சீர்தானத்தி பொருள்லாம் செஞ்சு கொடுத்துருவேன், அதுலயும் எந்த குறம் கிடையாது. என்ன இதான் விஷயம். உன் வீட்டுக்காரர்கிட்டயும் சொல்லிடு, இதுக்கு சம்மதம் சொல்லு. நம்ம மேற்கொண்டு நிச்சயதார்த்தத்தை பண்ணிக்கலாம். என்ன நிச்சயதார்த்தத்துல வந்து இவ்வளவு வேணும் அவ்வளவு வேணும்லாம் கேட்க கூடாது. நான் முன்கூட்டியே இதை பத்தி பேசிடுறேன்.
சரிங்க சம்மந்தி அம்மா, ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது எனக்கு நீங்க இந்த பதில் சொன்னது. இது போதும் சம்மந்தி அம்மா, இதுல எங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு கொடுக்கறனா மட்டும் போதும். சரி சம்மந்தி அம்மா, அப்ப நான் எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லார்கிட்டயும் பேசிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு சரி சொல்லவா?
சரி புஷ்பா, சொல்லு. இதுக்கெல்லாம் ஓகேனா ஒரு தேதி பாரு, நிச்சயதார்த்தம் பண்ணிடலாம்.
சரிங்க சம்மந்தி அம்மா, இந்த வார முகூர்த்தம் என்னைக்குன்னு பார்த்து அதையே முடிவு பண்ணி தேதி சொல்றேன் சம்மந்தி அம்மா. நான் போயிட்டு வரவா?
ஆ, போயிட்டு வா புஷ்பா.